ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம promo two and promo three ரெண்டுமே கிளப்பாக வந்து பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ரொமோ த்ரீ வந்துருந்துச்சு, நம்ம டிஸ்கஸ் பண்ணல. லைவ்ல ப்ரொமோ டூ மட்டும் தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிட்டோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே பிக் பாஸில் குறும்படம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன் இனி வரும் காலகட்டத்தில். ஏன்னா ஒன்றுமே இல்லை போல். ஸோ சனிக்கிழமை நிகழ்வுகள் இன்னும் தெளிவாக எனக்கு வரல. வந்த பிறகு நான் அடுத்து ஒரு வீடியோ நான் பண்ணுறேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேச வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது ஏகப்பட்டது இருக்குங்க. அதாவது பிக் பாஸில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே ஒரு குறும்படத்தை போடுறதுக்கு இவங்களுக்கு ஏன்டா இவ்வளோ நேரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரியா? அது எதுக்காக இவ்வளோ டிலே பண்ணுறாங்க, எதுக்கு வந்து அந்த குறும்படம்ங்கிற வார்த்தை வந்து ஏதாவது தப்பாக இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சும் வந்து போடல. ஸோ சாச்சனா இஷ்யூ, அந்த பூ கட் பண்ணுறது அதை டிஸ்கஸ் பண்ணப்படும் கேப்டன்சியில் நினச்சேன். ஸோ கரெக்டாக அதே மாதிரியே நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து சாச்சனாக்கு தான் ஒரு இது வந்துச்சு தவிர தீபக் வந்து எதுவுமே சொல்லலை. நீங்கள் வெளியே போகும்போது தண்டனை வந்து கேட்டு போனீங்களா, பெர்மிஷன் உள்ளே வரும் பொழுது திருப்பி வந்து பெர்மிஷன் கேட்டு உள்ளே வந்தீங்களா, அப்போ நீங்கள் பண்ணுறது தப்பு, உட்காருங்கன்ட்டார். தீபக்கோடைய அந்த ரூடான ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத அவர் கேட்கவே இல்லை. தீபக் வந்து பேசும்போதே அவர் வந்து இருமா பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப இது பண்ணுவார். அப்போ என்ன சொல்லிட்டாருன்னா விஜய் சேதுபதி அது கரெக்டாக தானே சொல்கிறாரு, தப்பு பண்ண வேணாம் தானே சொல்கிறாரு, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப மைண்டில் போட்டுக்கிறீங்கன்ற மாதிரி ப்ரொமோ டூ முடிஞ்சிருச்சு. இப்போ ப்ரொமோ த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருண் மஞ்சரி மேட்டர் தான். ஸோ அருண் மஞ்சரி மேட்டரில் அந்த சிக்கன் பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் மேட்டருக்கு ஒரு ப்ரொமோ வந்து போடுவாங்க அப்படின்னு நினச்சேன் நான். ஆக்சுவலாக ப்ரொமோ த்ரீ அப்படி தான் ஓப்பன் பண்ணேன். பட் அதற்கான ப்ரொமோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது நீ தான் கேட்ப, நான்லாம் வந்து போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து அடிச்சு விட்டாங்க. சரிடா அப்படி என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே திறந்து போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த அருணுக்கு பயங்கரமாக டப்பா அடிச்சிருக்காரு நம்ம சேதுபதி. என்னப்பா அது இப்படி டப்பா அடிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் அவர் பேசும் பொழுது அவருக்கு வந்து அவ்வளோ ஆணித்தரமான தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கார். அருண் மஞ்சரி இஷ்யூவில் மஞ்சரி சொல்லுங்க மஞ்சரினோடனே நான் அந்த மாதிரி பிரெட் டோஸ்ட் பண்ண போகும்போது எனக்கும் அருணுக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அது வந்து அப்படியே அக்ரிவேட் ஆயிடுச்சு சார், அந்த மாதிரி இப்படி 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 பண்ணார், அது வந்து எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் இப்படி இப்படி பண்ணால் கடுப்பாக வரீங்கன்னா அப்போ அவர் சிவகுமாருக்கு வந்து வர்றப்ப உங்ககிட்ட பேசுறதுக்கு நீங்கள் மட்டும் மார்க் பண்ணுறீங்க, நீங்கள் மட்டும் ஒரு மாதிரி பண்ணுறீங்க, அப்போ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்புறம் அருண் பண்ணுறதை ஏற்றுக்கோங்க, நீங்கள் ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அவங்க பண்ணுறதை ஏற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பேசுகிறாரு. எனக்கு ஆக்சுவலாக Arun body language was definitely rude at that time. Manjari voice தான் கொஞ்சம் கத்தி பேசுறது, அதை நீங்கள் வந்து வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கணும். விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏன் வந்து ரொம்ப ரைஸ் பண்ணுறீங்க வாய்ஸை, கொஞ்சம் கம்மியாக ஷட்டிலாக வந்து பண்ணுங்கள், அதுதான் வந்து எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத சொல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேசுகிறது உங்களுக்கு நியாயமாக இருக்கா, அவர் பண்ணுறது என்ன தப்பு இருக்குது, அவர் நீங்கள் பண்ணுறது தானே பண்ணுறாரு, கண்ணாடி மாதிரி தானே இருக்காரு, நீங்கள் என்ன அதை செய்கிறீங்களோ அதுதானே திருப்பி காட்டுது அப்படின்ற மாதிரிலாம் விஜய் சேதுபதி வந்து உருட்டிகிட்டு இருக்கிறது பார்க்க முடியுது. அதற்கு மஞ்சரி ரொம்ப அப்செட்டு. ஸோ நம்ம அருண் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். ஏய் பரவாயில்லப்பா, நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குதுப்பா அப்படின்ற மாதிரி. இது வந்து ஒரு கேமுங்க. நமக்கு நான் ஏற்கனவே சொல்கிறேன்ல, இதில் வந்து அருண் வந்து நல்ல நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி யோசிச்சாதான் அடுத்து அவன் வந்து நமக்கு வந்து பயங்கரமாக இருக்குது சப்போர்ட் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவான். அது பண்ண பண்ண தான் கண்டென்ட். ஸோ அவனை வந்து இப்போ முதலே அடிக்க மாட்டாங்க, புரிஞ்சிச்சா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவனை இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுவாங்க. பிக் பாஸ்ல இதுதான் வந்து கேட்டகரி. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு குறும்படம் போட்டு அருணை எக்ஸ்போஸ் பண்ணாமல் அவனை வந்து அப்படியே சொல்லி இந்த மாதிரி சிவகுமார்கிட்ட பேசுகிற மாதிரி நீங்கள் வந்து அருண் பேசுகிறதையும் தேர்த்துக்கொள்ளுங்கள், அவன் என்ன தப்பு பண்ணா அப்படின்ற மாதிரி பேசுனாங்க பாருங்கள். அதுலேயே மஞ்சரி வந்து கொஞ்சம் மூஞ்சே மாறிடுச்சு. என்னடா இது, நம்ம ஒன்று கேட்டால் இவர் நம்மளை அசர வைக்கிற அளவுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி. சரியா? அதுக்கடுத்தும் வந்து அருணுக்கு ஃபேவராக தான் வந்து போயிருக்காங்க. அதாவது சாப்பாடு விஷயம் அப்படிங்கிறப்ப அவங்க கேட்க தான் செய்வாங்க, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி. அப்புறமா பாருங்களேன், உங்களுக்கே தெரியும்,
எனக்கும் அருணுக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்குது.
எனக்கும் அருணுக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்குது.
அவர் வந்துட்டு என்கிட்ட பேசவே தயாரா இல்ல அந்த நிமிஷத்துல.
பிரெட் டோஸ்ட்டு, அந்த டோஸ்ட் இது பண்ணுறதுல ஒரு வாக்குவாதம், பேசவே தயாராக இருக்க மாட்டாரு, ரொம்ப அப்படியே இப்படி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அருண் உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டது உங்களுக்கு
அருணுக்கு உங்களை கையெடுத்து கும்பிட்டாங்கல்ல, அது உனக்கு பிரச்சனை அப்படின்னா, ஆ பார்த்தீங்களா, சிவகுமார் அப்போ நடந்ததுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னா மூஞ்சி மாறிடுச்சு.
ட்ரிகர் பண்ணுச்சு அப்படின்னா நடந்தது. ட்ரிகர் பண்ணக்கூடாது.
ஏன் அப்போ அவர் பண்ணக்கூடாது அந்த மாதிரி, அப்போ நீங்கள் பண்ணுறீங்க அவர் பண்ணக்கூடாது அப்படின்றாரு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிரச்சனை வந்து அங்க நடந்த
அதாவது பிரச்சனை வந்து நடந்த சம்பவம் இல்லை, இல்லை ஏற்கனவே நடந்த சம்பவங்களை
சம்பவமா இல்ல ஏற்கனவே நடந்த சம்பவங்களை அந்த நம்ம தூக்கி சுமக்கிறோம்.
இல்லை நம்ம தூக்கி சுமக்கிறோமா, அதாவது பேக்கேஜ் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடிச்சிட்டாரு. பேக்கேஜ் வச்சு தான் நீங்கள் பண்ணுறீங்க மஞ்சரி, அருண் மேலே உங்களுக்கு இயல்பான கோபம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்கேஜ் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடிச்சிட்டார்.
என்கிட்ட பதில் இல்லை.
அவர்கிட்ட பதில் இல்லைன்ட்டார். என்கிட்ட அப்படி நீங்கள் பேக்கேஜ் வச்சுட்டு வந்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அட்ரஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, என்கிட்டையும் பதில் இல்லை, அண்ணனிடம் பதில் இல்லை அப்படின்ட்டார். முடிஞ்சு. ஸோ ரெண்டு பேரும் ஷாக்காக பார்க்குறாங்க, அதோட ஃப்ரீஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கும் அப்படி தான் தோணுது. ஓகேவா? ஸோ பக்காவாக பிளான் பண்ணி நம்ம அருணை வந்து காப்பாற்றி கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணி கிளி பிள்ளைக்கு வந்து நல்லா வச்சு கொஞ்சிட்டாங்கன்னு வைங்க, அடுத்த வாரம் இந்த பிள்ளை வந்து இன்னும் வந்து கொத்து பரோட்டா திங்கும், நிறையா வச்சு செய்யலாம்ல கண்டென்ட்டுக்கு அப்படின்னாலும் யோசிக்கிறாங்களான்னு தெரியல. இன்னொன்று, அந்த குறும்படம் சொல்லியிருந்தேன்ல, அந்த mid night biryani fried rice ரெண்டு இது. மிட் நைட் பிரியாணி ஏன் போடல அப்படின்னா அந்த பொண்ணு சாச்சனா இருக்குது அவர் கூட, அதனால் அது போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. மிட் நைட் ஃப்ரைட் ரைஸ் வந்து போடுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் அது போட்டால் பிரியாணி சாப்பிட்டது வெளியே வரும். அப்போ பிரியாணி சாப்பிட்றப்ப சாச்சனா பேச சாப்பிட்றது வெளியே வந்தோம். ஸோ அது சாச்சனாக்கு வந்து ஒரு ட்ரபிள் கொடுக்கும் அப்படின்றதுனால அந்த டாபிக் அப்படியே அட்ரஸ் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. இப்போ நான் பார்த்த வரைக்கும் அதுதான் வருது. அதாவது அருண் இஷ்யூல இது அருண் ரைட்டு, அவன் பண்ணது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. நல்லா கவனிங்க சரியா? சாச்சனா மேலே வந்து லைட்டாக அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு அருண் வந்து சூப்பர் அப்படின்ற மாதிரி இங்கே முடிச்சிட்டாங்க. மஞ்சரிக்கு அடி. யார் யாருக்கெல்லாம் நம்ம ரோஸ்ட் இல்லைன்னு நினச்சோமோ அவங்களுக்குலாம் வந்து ரோஸ்ட்டு, யார் யாருக்கெல்லாம் ரோஸ்ட் வந்து நம்ம அதிகமாக நினச்சோமோ அவங்களுக்குலாம் ரோஸ்ட் கிடையாது. இல்லைன்னு நினச்சவங்களுக்கு ரோஸ்ட்டு, லைட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு பாராட்டி சீராட்டியிருக்காப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதுதான். ஹெவி ரோஸ்ட் இருக்கும் பொழுதும் ரைட் ரோஸ்ட்டு என்னடா நடக்குது? ஆ இப்போ நம்ம சிம்பிளாக யோசிச்சிங்கன்னா ஹெவி ரோஸ்ட் அருணுக்கு யோசித்தோம், பட் லைட் லைட்டாக தான் தெரியுது, ஒன்றும் தெரியல. மஞ்சரிக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும்னு நினச்சேன், இல்லை மஞ்சரி அடிச்சிட்டாங்க. சாச்சனாக்கு இருக்கும்னு நினச்சேன் சப்போர்ட், லைட்டாக சாச்சனா அடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் இந்த பிக் பாஸோடைய கான்செப்டாக இருக்குது அப்படின்றது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரியா? சரி, அடுத்து என்னப்பா எலிமினேஷன் அப்டேட் என்னாச்சு, இன்னும் உங்களுக்கு வரலையா, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்கிறேன். சிவகுமார் வந்து எலிமினேட்டட் ஒன்று. இன்னொன்று வந்து ஆனந்தி காலைல எடுத்தாங்களா அந்த சீட்டு, ஆனந்தி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வெயிட் பண்ணுறதுக்கு. பட் ரெண்டு எவிக்ஷன்மா வேணுமா வேணாமா அப்படின்ற ஒரு பயங்கர கன்ஃபியூஷனில் மேக்கர்ஸ் இருக்காங்க. இப்போ உடனே எடுத்துட்டோம்னா ஏதாவது பிரச்சனை ஆகுமா, கேம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிருமா, டைமென்ஷன் ஆஃப் the game நகராமல் போயிருமா அப்படின்ற ஏகப்பட்ட க்ரைட்டீரியாக்குள்ளே அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற அப்டேட் தான். ஸோ அதனால் அது வந்தப்போ தான் சொல்ல முடியும். ஸோ இப்போதைக்கு சிவகுமார் தான் வந்து எலிமினேட்டட் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த திருட்டு பிரியாணி திருட்டு ஃப்ரைட் ரைஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்கணும். ஏன் அதை போடாமல் இன்னும் ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க? அதாவது இந்த சீசனில் குறும்படம் போடவே கூடாது அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களாம் இருக்காங்களோ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு தோணுது. அதை வந்து இவங்க கால்குலேட்டிவாக பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா வீக் டேஸில் கண்டென்ட் கொடுத்துட்டானுங்க, வீக்கெண்டில் விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த எபிசோட ஹோல்டு பண்ணி எடுத்துகிட்டு போகணும். பட் இந்த ப்ரொமோஸ்லாம் பார்க்கும்போது சத்தியமாக மனசுடி சொல்லுங்கள், சனிக்கிழமை எபிசோட் பார்க்குற மாதிரி இருக்கா? மனசுடி யாராவது சொல்லுங்கள், கேவலமாக இல்லை? என்னடா இது இப்படி காஞ்சி போன மாதிரி ப்ரோமோ போட்டு வச்சிருக்கீங்க, தீஞ்சு போன மாதிரி அப்படின்னு உங்களுக்கு தோணுதா தோணலையா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அப்போ ரயான் ராயன் அந்த மேட்டருக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறும்படம் ஏதாவது போட்டு அவங்களோட தோலை உரிச்சிருப்பாங்கன்னு பார்த்தா குறும்படம் கிடையாது, ரெட் கார்டு கிடையாது, எல்லோ கார்டு கிடையாது, ஏன் இது சீசனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you.